எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த கடகராசியை பற்றி நிறையா பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. சார் 2025 உங்களாம் சூப்பரான காலம் சார், பக்காவாக இருக்க போது அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கடகராசியில் இருக்கிற எல்லாத்துக்குமே இப்போ நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு சில வகையான சிக்கல்களும் இருக்குது. அந்த சிக்கல்களை தீர்க்கிறதுக்கான பரிகாரங்களும் இருக்குது. சார் அந்த எல்லா விஷயத்தையுமே யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கும் போது, யாரெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும், யாரெல்லாம் வாகனத்தில் பார்த்துருக்கணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்கிறது தான் இந்த ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களில் தெளிவாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சீக்கிரட்டையும் சொல்ல போகிறோம். இந்த கடகராசிக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஒரு சூப்பரான விஷயம் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒன்று, நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடர் நம்பர் அது. நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ இந்த கடகராசி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகராசி அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிற மாதிரி பழங்காலத்தில் பல கஷ்டங்கள் பட்டவங்க. பழங்காலம்னா போன வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 வருட காலங்களில் நிறைய நன்மைகளும் நடந்தது. அந்த நன்மைகளை நம்பி அடுத்து காலை வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய இறக்கத்தில் இவங்களுக்கு கொண்டு போய் விட்டுருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம்னா பண இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 இன்னொன்று என்ன அப்படின்னா, அதிகமாக மன சஞ்சலங்கள் அதிகமாக பட்டிருப்பாங்க. எப்படின்னா தூக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிற அளவுக்கு, நிறைய நாள் ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 நாள் 10 நாள் ஹாஸ்பிட்டலில் செலவழிக்கிற அளவுக்கு, உங்களுக்கு பிரச்சனையோ இல்லை உங்களோட குடும்பத்துக்கு பிரச்சனையோ யாருக்கோ ஒருத்தருக்காக ஒரு 4-5 நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து செலவழிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி இந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கவங்கிட்ட உங்களால் பேச்சு தாங்க முடிஞ்சிருக்காது. எதுக்குடா இவங்க பேசுகிறாங்க, இப்படி ஏன்டா திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சை வந்து நீங்கள் தாங்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பல கஷ்டங்களை தாண்டி பல இன்னல்களை தாண்டி ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேஜெலாம் நீங்கள் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது கடந்த ஒரு 2 மாத காலமாக ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் உங்களோட மனதளவில் அது என்ன ஒரு ஃபுல்ஃபில்லாக நிற்கலை. ஒரு சிரிச்சுக்கிட்டே இருந்த முகத்தை காணோம், பேசிக்கிட்டே இருந்த உதட்டை காணோம். நீங்கள் சிரிச்சிங்கன்னா தனித்துவமாக தெரிவிங்க, அந்த சிரிப்பே எங்கேன்னு தெரியல. நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடமே தனியாக தெரியும். இப்போ நீங்கள் இருக்கிற இடமே தெரியல. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு, சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் அது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயம். இது ஏன் உங்களுக்கு நடந்துட்டுருக்குன்னு தெரியல அப்படிங்கிறவங்களாம் இப்போ ஒரு 2 மாத காலமாக ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இதுக்கு மேலே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நிறைய பேர் ஜோதிடத்தை நம்பாதவங்க இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் எப்படி அப்படின்னா ஜோதிடத்தை நம்புவாங்க. அவங்களுக்கு கெட்டது நடக்கும்போது ஜோதிடமாவது சாமியாவதுன்ட்டு மூவ் பண்ணிக்குவாங்க. சில நேரத்தில் எங்களுக்கு நல்லது நடக்கும்போது சாமியால் தான் நடந்துச்சு, அதுவும் இவங்க சொன்ன மாதிரி சாமிக்கு செஞ்சதுனால நடந்துச்சு அப்படின்னு ஒரு பிடிவாத குணம் கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசியில் நிறைய நன்மைகள் செய்கிறவங்க இருந்தாலும் இந்த கடகராசி அப்படின்னா ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி சொந்தக்காரங்களுக்கு செய்யணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்குது. உங்களை யாராவது குறை சொன்னால் ஏற்றுக்கிற மனப்பான்மை கிடையாது. நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் அவங்களுக்காக என்ன பண்ணியாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணம் இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கணும், அதை செய்யணும் அப்படின்னா அன்னைக்கே செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிவாத குணமும் இருக்குது. அதிகமான பண இழப்புகள் உங்களோட வீடுகளில் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையும் உங்களுக்கு இருந்திருக்காது. அந்த விஷயத்தை சொன்னாலும் நீங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டீங்க. இந்த கடகராசிக்காரர்களுடைய பிறப்பினுடைய மிகப்பெரிய விதியே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பண இழப்புகளுக்கு உங்களோட ஆசை தான் காரணமாக இருந்திருக்கும். நீங்கள் அடித்து சொல்லுங்கள், இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஆனால் அதையுமே நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு தான் சொல்லுவீங்க. அந்தளவுக்கு வந்து நீங்கள் இந்த ராசி வந்து ஒரு இறுகிய ராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய இழப்புகளுக்கு உங்களுடைய ஆசை மட்டுமே காரணமாக இருந்திருக்கும். ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா தானே சார் போயிட்டு இருந்துச்சு, அது ஏன் நடுவில் அப்படி ஆச்சு அப்படிங்கிறது ஒரு சர்க்கிள் சுற்றிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட இடத்துல மேடு பள்ளம் வரதான் செய்யும். ஒரு குறிப்பிட்ட இறக்கத்தில் நீங்கள் இறங்கிட்டீங்க, இனி அடுத்தது உங்களுக்கு மேடு தான். அது இன்னும் பெரிய நல்ல ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். பழசை விட நீங்கள் இன்னும் லக்ஸுரியாக கூட இருக்கலாம், நல்ல ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே உங்களோட மனதை பொறுத்து இருக்குது. நீங்கள் மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இதை தான் செய்யணும், ரொம்ப ஆசைப்படக்கூடாது, எல்லாரோடையும் இணங்கி போகணும், எல்லாத்துக்கிட்டையும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படணும். நீங்கள் உங்களோட ஆசையை விட என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் வளரணுங்கிறத விட அவன் எப்படி அவ்வளோ வளர்ந்தான், அவனோட அதிகமாக வளரணுங்கிறது தான் அந்த கடகராசிக்காரர்கள் மெயினாக இருப்பாங்க. இது இல்லைன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னாலும் உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட, உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க, அவங்களே உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் குணாதிசயம் அதெல்லாம் இருந்துட்டு போகுது, இதெல்லாம் இப்போ நான் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அதை தெளிவாக சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதெல்லாம் போதும் அப்படின்னு தான் இப்போ உங்கள் மைண்ட் ஓடிட்டுருக்கோம். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராசியினுடைய ஓவரால் டிஸ்கிரிப்ஷனே இதுதான். என்னமோ இருந்துட்டு போகுது, அடுத்து என்ன நடக்கும் அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். சரி சார், உங்களுக்கு பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். பண ரீதியான விஷயத்தில் நீங்கள் பல கஷ்டங்கள் பட்டு ஏதேதோ பண்ணியிருக்கீங்க. இப்போவுமே உங்கள் மூலமாக நீங்கள் பண்ண டார்ச்சர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் விட்ட ஒரு விஷயத்தை சரி செய்து மறுபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை தொடர்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பு இப்போ நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கான ஸ்டெப்பு ப்ரொசீஜர்லாம் போயிட்டு தான் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ப்ரொசீஜர்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நீங்கள் அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு அதை கொஞ்சம் அமைதியாக நடக்க விட்டுருங்க. அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த கடகராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் அந்த 3 பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணை மூடிட்டு காதை மூடிட்டு வாயை மூடிட்டு அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். அதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும். ஆனால் அதுக்கு காரணம் இந்த கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் கெட்டது நடந்தது, அதுக்கு காரணமும் கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மற்றவங்களால் நடந்ததெல்லாம் சும்மா சின்னது, ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான் அது பண்ணிட்டான் அதெல்லாம் சும்மா, அதுக்கு காரணமே நீங்கள் தான் போய் எடுத்து கொடுத்துருப்பீங்க. ஒருத்தர் திருடிட்டு போகிறவனை கூட கையை எடுத்து இந்தா தம்பி இது இந்த பாரு 1000 ரூபா கட்டு இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு சொல்ல முடியாத நிலமையில தான் நீங்களே இருப்பீங்க. அந்த மாதிரி தான் இருக்கீங்க. ஸோ அந்த விஷயத்தில் ஸ்கிப் பண்ணுங்கள். இனிமேல் பண ரீதியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இனிமேல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் ஆசை உங்களை விடாது. ஜாதகத்தினுடைய உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் சொல்லுவோம். இந்த ஓவரால் ராசி பார்த்தீங்கன்னாவே ஒரு ஆசைக்கான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கடகராசி. ஒரு ரோஸ் பூ பூத்துருக்கு அப்படின்னா இன்னொருத்தர் கேட்டாங்க அப்படின்னா இல்லை இல்லை அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அது எப்படி சொல்கிறது, கொடுக்கறதுக்கு மனசு வராது அப்படிங்கிறப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ராசி. ஸோ இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சொந்தங்களோடு சேர்ந்து இருந்தே ஆகணும் சார்.
அப்படி இருந்தால் தான் பொழைக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சொந்தங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் சேர்ந்து இருங்க. நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் மற்றவங்க பண்ண தான் செய்வாங்க. சில நேரத்தில் நீங்களே எங்களை தலையில் தூக்கி வச்சுலாம் கொண்டாடுவீங்க. நடுவுலலாம் இதுக்கு முன்னாடியும் கொண்டாடி இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்காத நேரத்தில் அவங்க அவனா அவன் கெட்டவன்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் மூவ் ஆகிட்டே இருப்பீங்க. ஏன் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களோட மனசு வந்து உங்களோட ஒரு நிலையாகவே இருக்காது. யார் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி எடுப்பார் கைப்பிள்ளைன்னு இருப்பாங்க, அது மாதிரி பேசுவீங்க. உங்களோட தாய் தகப்பனார் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சில நேரத்தில் அவங்களால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு நீங்கள் நன்மை செஞ்சிருந்தாலும் அவங்க எல்லோரும் உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவங்க பண்ணாத மாதிரியே தான் உங்களுக்கு தோணும். என்ன பண்ணாமல் அவன்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிலாம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். அவங்களால பண்ண முடிஞ்சது உங்களுக்கு பண்ணுறாங்க, உங்களால் பண்ண முடிஞ்சது நீங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணீங்க, அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் செலவு செய்த பணங்கள் எல்லாமே ஒரு நன்மைக்காக பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது அன்னதானம் கொடுங்க. இது ரொம்பவே இந்த ராசிக்கு ரொம்ப ஒரு புண்ணியத்தை தேடி தரும். அதே மாதிரி பெரியோர்களுக்கு இந்த கடக ராசி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சார், உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் சரி இறந்தவங்களும் சரி, ஃபஸ்ட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் மரியாதை கொடுங்க. இதுதான் அந்த கடகராசி மெயின். அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, சாப்பாடெல்லாம் விடாதீங்க, சாப்பாடு போடுங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் வந்து கடவுளால் நடக்குது, அதெல்லாம் அப்புறம் சாமியினால் நடக்குது, அது நடக்குது. ரொம்பவும் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா டீப்பாக போயிருவீங்க. சாமியை பற்றி எதிர்த்தீங்கன்னா சாமியை பற்றி எதுக்கிறதுல டீப்பாக போயிருவீங்க. யாராவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தில் ரொம்ப இறங்கிருவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பொதுப்படையான ஒரு ரூட்டில் தனித்துவமாக நல்ல மெடிடேஷன் பண்ணி நல்ல ஒரு விஷயத்தை ஒரு ஃபைனல் பண்ணி ஒரு முடிவு எடுங்க. இது ரொம்பவே நன்மையில் போய் முடியும். அதேமாதிரி கூட இருக்கிற கணவரோ நண்பரோ மனைவியோ அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் சொல்கிறதே தான் சட்டம்னு இத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, அதனால் பல இழப்புகளையும் சந்திச்சிங்க. மறுபடியும் அதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சொல்கிறதே தான் கேட்கணும்னு நீங்கள் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகுமான்னு தெரியாது. அதனால் உங்களோட பெற்றவங்களோட பேச்சையோ இல்லை உங்களோட ஊரில் 4-5 பேர் பேசுகிறாங்க அப்படின்னா எல்லா பாயிண்ட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தவறுகளை சரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முடிவு நல்லபடியாக எடுங்க. உங்களோட வீட்டில் கலந்து எடுங்க. கணவராக இருந்தாங்க மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து எடுங்க. அதுதான் வந்து ஃபைனல் வரைக்கும் உங்களுக்கு வந்து நிலைப்பாடாக இருக்கும். உங்களால் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த ஒரு ஒரு காலங்கள்லாம் ரொம்ப படாத பாடுபடுத்தியிருப்பீங்க. ஏன்டா இவங்களாம் இருந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களை நினைக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போவுமே சின்ன சின்ன மருத்துவ விஷயங்கள் உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். மருந்து ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கும். மருந்து செலவுகள் அது இதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக எல்லாமே பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. அதே மாதிரி வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அப்படின்னா நன்மையே நடக்கும் அப்படின்னு கடவுளை கும்பிடுங்க, நன்மையே நடக்கும். கடகராசிக்காரர்கள் என்ன இன்னல்களுக்கு போனாலும் ஃபைனல் நன்மைக்கு வந்துடுவாங்க. சந்தோஷமான வாழ்க்கையை தேடி வந்துடுவாங்க. சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிற அளவுக்கு இவங்க வந்து எங்கள் லைஃப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஏதோ ஒரு சுற்று வட்டாரத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கே போனாலும் அந்த இடத்துல ஒரு லக்ஸுரியான விஷயத்தை நோக்கி தான் நீங்கள் வந்து பயணிப்பீங்க. எப்படி சொல்கிறது, ஒரு பிச்சை எடுக்கிற ஸ்டேஜில் கூட தங்கத்தட்டில் தான் பிச்சை எடுப்போம்டா அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த கடகராசிக்காரர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ராசி. என்ன பண்ணாலும் உங்களுக்கு லக்ஸுரியான லைஃப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். என்ன சார் சொல்கிறீங்க போல படாத பாடு பட்டுட்டு இருக்குங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு வகையில் உங்கள் லைஃப் ஓட்டிகிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன்னு சொன்னாலும் எதுவுமே வந்து ஜீரோவுக்கு போனாலும் உங்களால் கண்டிப்பாக வந்து அந்த லைஃப்பை மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் கூட உங்களால் மெயின்டைன் பண்ணிட்டு தான் வந்துருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் கடவுள் உங்களை வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டே இருக்கார். ஸோ அந்த மாதிரி இனிமேலும் நன்மையை நோக்கியே நீங்கள் பிரயாணிக்க போகிறீங்க. அந்த நன்மையை நோக்கி பிரயாணிக்கும் போது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தை வணங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியமாக பத்ரகாளி அம்மனை நீங்கள் வழிபடுங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மன் வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் வீட்டில் அதை வந்து சொல்லி பாருங்கள். கோயிலுக்கு போனீங்கன்னா துர்க்கை அம்மன் கிட்ட நெய் விளக்கேற்றி தெய்வத்தை வழிபடுங்க. ஏதாவது விஷயங்கள் நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா தடையாக இருக்குது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை நாட்களில் பண்ணுங்கள். இது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை அன்னதானம் கொடுங்க. யாராவது ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. தயவு செஞ்சு சொல்கிற அந்த கடகராசிகள் யாருக்காவது ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு ஏதாவது சாப்பாடாக வாங்கி கொடுங்க. காசாக கொடுக்குறத விட சாப்பாடோ பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று இல்லாதவங்களுக்கு கொடுத்தா எங்கள் வயிறு நம்பணும், அப்பாடா அப்படின்னு சந்தோஷமாக நம்பணும். அந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா லைஃப் சந்தோஷமாக இருக்கும் சார். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான டைமு. இதை விட்டுறாதீங்க, இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை அடுத்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்படிலாம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்பாக இருக்க போகுது. நன்றி நண்பர்களே. இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.